ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். குமரன் அம்மா வந்துடுறாங்க. குமரன் கூட்டிகிட்டு வர்றாங்க. வழியிலேயே இங்கே மாமி பார்க்குறாங்க. வாங்கம்மா வாங்க வாங்க, என்ன உங்கள் மருமக ஊருக்கு அனுப்பின கையோட மறுபடியும் வர வச்சுட்டா போல இருக்கே. ஆமாம்மா, ரொம்ப நாளாச்சு என் மருமக உண்டாலேன்னு சொல்லிட்டு ஊரு பூரா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ தான் ஒரு நல்ல செய்தி சொல்லியிருக்கா அப்படி சொல்லி சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல பரவாயில்ல, எங்கள் வீட்டு ராசி எப்படி அப்படின்னு மாமி சொல்லிலே எல்லாத்தையும் விஜய் வந்து கேட்டுறாங்க. அப்போ கங்கா தான் மாசமாக இருக்காளா அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அப்படியே பார்த்தோன்னே வாடா அம்பி அப்படிங்கிறாங்க. ஆ ஒன்றும் இல்லை மாமி அப்படிங்கல. டக்குன்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, சரிம்மா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு போகிறாங்க. குமரனை பார்த்துட்டு அப்படியே ஜாடையிலே நம்ம அழகாக தலைவர் வயிற்று அப்படியே தொட்டி குழந்த மாதிரி ஆட்டி காமிச்சு வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க. குமரனும் அப்படியே சிரிச்சுட்டு புன்முறுவலா அப்படின்ட்டு அப்படி தலையை அசைச்சிட்டு போகிறாங்க. ஏங்க சொன்னால் என்னங்க, என் பொண்டாட்டி உண்டாயிருக்கான்னு சொல்கிறதுல என்ன இருக்குது? அவங்க என்ன அப்படியே அப்படியே குறுக்க கேட்டு போட்டு அடிச்சு போடுவாங்களா என்ன? பார்த்தா குமரன் அப்படியே சிரிச்ச வாக்கிலே போயிடுறாரு. பரவாயில்ல, கொஞ்சமாவது சிரிச்சேடா படுபாவி அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாவங்க இங்கே மேலே போகணுன்னு அவ்வளோ உபசரிக்கிறாங்க கங்காவை. ஏய் அதை எடுத்துகிட்டு வா இதை எடுத்துகிட்டு வான்னு காவேரியை சாரதா வேலை வாங்குறாங்க. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு கஞ்சி குடிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க கங்கா. போய் எடுத்துட்டு போய் குடிடி அப்படின்னு சொல்ல, அம்மா நீ அவளுக்கு எடுத்து அந்த குடுமா அப்படின்னு சாரதா பார்த்து கேட்க, ஏண்டி அவள் எடுக்க மாட்டாளோ குடிக்க மாட்டாளோ, சின்ன சின்ன வேலை கூட பண்ண மாட்டேங்கிறா, எப்படிங்க எல்லாரும் மனசாட்சியை கழட்டி வச்சுட்டாங்களா அப்படின்னு தான் தோணுது. சின்ன சின்ன வேலை செய்யலையா, பெரிய பெரிய வேலையை உங்களுக்காக செஞ்சுருக்காடி. அவள் கல்யாணத்தை பண்ணி யாருன்னே தெரியாத விஜயை லவ் பண்ணல, கல்யாணம் பண்ணி லவ் பண்ணுற மாதிரி நினச்சி உன் மய வாழ்க்கை மருமைய வாழ்க்கையை காப்பாற்றி உன் சின்ன பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றி எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கா. ஒரு வேலையும் சின்ன சின்ன வேலை கூட பண்ண மாட்டேங்கிறான்னு மனசாட்சியே இல்லாமல் பேசுது. உடனே கங்காவுக்கு இப்போ வர வர பாசம் தாங்க வருது. இந்தா இந்த இதை நீ குடி, நான் அப்புறமா நான் குடிச்சுக்கிறேன். ஆ நீ குடிடி, ஏய் போய் குடிச்சுக்கடி அப்படிங்கிறாங்க. காவேரியும் பரவாயில்லக்கா நான் குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்குது. அடுத்து மாத்திரை எடுத்துகிட்டு சொல்கிறாரு குமரன். எடுத்துகிட்டு வந்து கொடுக்குது. ஆ இந்த டானிக்கை கொடு அப்படிங்கிறாங்க. எல்லாமே பாவம் நம்ம காவேரி தான் பண்ணுறாங்க. பார்க்கையில கொஞ்சம் பாவமாக இருக்குது. இது எடுக்கிறதுனால ஒன்றும் குறைஞ்சி போக போகிறதில்ல, இருந்தாலும் என் மனசுக்கு தோணுச்சுங்க இது எடுத்து கொடுக்குறது ஒன்றும் பெரிய வேலை இல்லை. நமக்கு ஒரு காட்சியை காமிக்கிறதுக்காண்டி அப்படியே இறக்கப்படுற மாதிரி காமிக்கிறாங்க காவேரி மேலே. பார்த்தா அடுத்து நம்மளும் நம்ம பாப்பாவுக்கு இந்த மாதிரி மாத்திரை வாங்கி கொடுக்கணுமே அப்படின்னு மனசாட்சியோடய வாழுதுங்க பாப்பாவோட. என்னங்க கொடுமை கொடுமைங்கிற மாதிரி இருக்குது. எவ்வளோ வாயை திறந்தா அப்படியே வண்டி வண்டியாக வரும் வார்த்தைங்க. இன்றைக்கி என்னென்னா வாயை நிறுத்தி நிறுத்தி பேசுது. அதுவும் மனசுக்குள்ளேயே பாப்பா பாப்பா அப்படின்னு பாப்பா கூட குடும்பம் நடத்துது. பார்த்தா உனக்கும் நான் வாங்கி கொடுக்குறேன் பாப்பா, அப்பாவுக்கு தெரிஞ்சா உன்னை தூக்கி வச்சு கொண்டாடுவார், என்னடி எப்படி தெரிய வைக்க போகிற? பார்த்தா போகிறாங்க. போயிட்டு மாத்திரை மாத்திரை வாங்கிட்டு வர்றாங்க. வர்ற வழியில் விஜய் பார்த்துட்டு கரெக்டாக கேட்சப் பண்ணிடுறாங்க. ஹாய் பொண்டாட்டி அப்படின்னு வர்றாங்க. அப்படியே பக்குங்குது. என்னங்க அப்படிங்களா, என்னம்மா பார்க்குறாரு. காவேரி பார்த்து பேசுகிறாரு. உனக்கு ஒன்று தெரியுமா, மாமி என்கிட்ட பேசுனாங்க, அப்போ உங்கள் வீட்டில் கர்ப்பமாக இருக்கான்னு சொன்னோன்னே எனக்கு என்னமோ நீ தான் உண்டாயிட்டியோன்னு நினச்சி எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா அப்படின்னோடனே, நான் தாங்க உண்டாயிட்டேன் மறுபடியும் மைண்ட் வாய்ஸு. அதுக்கப்புறம் ஏங்க உண்மையிலே நான் மாசமாயிட்டேன், என்னங்க பண்ணுவீங்க? என்ன பண்ணுவேனா, உன்னை தலையில தூக்கி சுற்றிட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அவர் சொன்னதெல்லாம் கேட்டு அப்படியே ஒரு மாதிரியாக சந்தோஷப்படுறாங்க. ஏன் காவேரி நமக்கு நீ உண்டாயிருக்க மாட்டியான்னு நான் எவ்வளோ ஆசையாக 6 மணி நேரத்தில் ஓடி வந்தேன் தெரியுமா, சும்மா செம்ம ஸ்பீடு மதுரையிலேருந்து சென்னைக்கு ஓட்டிகிட்டு வந்தேன் அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லைங்க. மறுபடியும் அப்படியே மறைக்குது. நீங்கள் வெண்ணிலா விஷயத்தில் நீங்கள் ஏதாவது முடிவு பண்ணுங்கள். ஏய் அவள் விஷயத்தில் நான் ஏன்டா முடிவு பண்ணணும், உங்களுக்கு குற்ற உணர்வு வராதா? நான் ஏன்டா பண்ண போகிறேன், அவள் மேலே எனக்கு எந்த காதலும் இல்லை, நான் அவளை ஏமாத்தலை, அவள் போயிட்டா, நீ உன் மேலே வச்சிருக்க காதல் வேற எதையும் தாண்டி அதையும் தாண்டி அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனாலும் காவேரி மனசு கொஞ்சம் கூட இறகலைங்க. உண்மையிலே நான் மாசமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு காவேரி கேட்க, இந்த உலகத்தையே சுற்றிட மாட்டேன், அப்படி பண்ணிட மாட்டேன், இப்படி பண்ணிட மாட்டேன்னு அவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, மாமா பாவம் இல்லையா, ஒரு உம்மா கொடுக்கக்கூடாதா, நீ அன்னையிலேருந்து ஏதோ சொல்லணும் சொல்லணுங்கிற சொல்ல மாட்டேன்ட்ட, அதைத்தான் நினச்சி நான் ஏமாந்துட்டேன், நம்ம அப்பா அம்மா போகிறோமோ நினச்சிட்டு, அதுக்கப்புறம் ஒரு நாள் அப்பாவாக போகிறேன்னு நினச்சி சந்தோஷப்பட்டேன், ஒரே நாளில் அப்பாவாக முடியாதா விஜய், நீங்கள் நினச்சா ஒரு மணி நேரத்தில் நீங்கள் அப்பாவை ஆவிங்க அடிச்சிடலாம் அப்படி தான் தோணுது. பார்த்தா என்ன பண்ணுறாரு, காவேரி காவேரி நம்ம ஒன்றும் பரவாயில்ல, அதுக்கான ப்ராசஸ் ஏற்பாடு பண்ணுவோமா அப்படின்னு தோளில் கை வைக்கிறாங்க. போங்க நடு ரோட்டில் இருந்துட்டு அப்படிங்கிறாங்க. மறுபடியும் சீக்கிரம் முடிவு பண்ணுங்கன்னு சொல்லி ஆத்தாக்காரி வருது. ஐயோ அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு துள்ளுது காவேரி. வந்தால் என்ன, ரோட்டில் கூட அம்மாவுக்கு பயப்படணும், ஐயோ போங்க போங்க ப்ளீஸ் நான் அப்புறம் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சீக்கிரம் வெண்ணிலாவுக்கு ஒரு முடிவு கட்டுங்கன்னு சொல்லி அனுப்பிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வருது. இந்த பிள்ளை அவங்க அம்மாக்கு அங்கே நம்ம சாரதா என்ன பண்ணுது, பைக்கில் இதே நோண்டிக்கிட்டே வருது. பார்த்துட்டு அம்மா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வர்றாங்க. வர்ற வழியிலே என்னடி பண்ணுறது அப்படின்னு சொல்லில உன் வாழ்க்கையை நினச்சி தாண்டி கவலையாக இருக்குன்னு கவலைப்படுது உண்மையான அம்மாவா. இங்கே பாரு காவேரி, உனக்கு பிடிச்சிருந்தா நீ அவனோட வாழலாம், நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீ போ காவேரி, உன் வாழ்க்கை எனக்கு முக்கியம் அப்படிங்கிறாங்க. அம்மா அதை பற்றிலாம் நீ கவலைப்படாதம்மா, நம்ம வந்து கண்டிப்பாக முன்னுக்கு வருவோம் அப்பள பிஸ்னஸில் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேருமே அப்பள வியாபாரத்தை பெருக்கிட்டு வரோம்னு ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. காவேரின்னு சொல்கிறாங்க. மாத்திரை வாங்க போனேன்னு சொல்லலைங்க. கரெக்டாக விஜய் என்னது மாத்திரை முடியலையா அப்படின்னு தொட்டு தொட்டு பார்க்குறாங்க பொண்டாட்டியை. ஆனால் அந்த பக்கி என்ன பண்ணுது, சொல்லவே மாட்டேங்குதுங்க காவேரி. ஒன்றும் இல்லை அக்கா குழந்தைக்கு மாத்திரைன்னு சொல்லிடுதுங்க. கண்டிப்பாக இதில் மாட்டணும்னு தான் தோணுது. அடுத்து பேசிகிட்டே வர்றாங்க. வந்துட்டு இருக்கையில கரெக்டாக விஜய் அங்கே தான் நிற்பார் போல இருக்குது. பார்த்தோன்னா அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே பின்னாடி வந்து பேச வர்றாங்க. அத்தை அத்தை காவேரின்ட்டு, இங்கே பாருங்க தம்பி, சும்மா சும்மா வந்து தொந்தரவு பண்ணாதீங்க போங்க அப்படின்னு சாரதா மறுபடியும் மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேச, ஆனால் ரொம்ப கோவமாக பேசலை, கொஞ்சம் சாந்தமாக தான் பேசுகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.